சம்பூரணமாய் கொடுப்பேன். அவர் தமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். தீத்து 3:7. நீ அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் உனக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற என்மேல் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவன். உனக்கு தேவையான உலகத்தின் காரியங்கள் மட்டுமல்ல, இன்று என் ஆவியின் அபிஷேகத்தை உனக்குள் சம்பூரணமாய் பொழிந்தருளி உன் தாகத்தை தீர்ப்பேன். நான் தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் மரியாளைப் போல என் பாதத்தை விட்டு விலகாமல் காத்திரு. யோசுவா என்னும் வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதிருந்தது போல நீ நித்தமும் என் பிரசன்னத்தில் இருக்க விரும்பினால் நான் உன்னை நிரப்புவேன். உனக்குள் இருந்து நான் ஜீவ தண்ணீராய் பாய்ந்து மரித்து கிடக்கிற இந்த உலகத்தை என் ஆவியினால் உயிர்ப்பிப்பேன். இன்று நீ என் பிரசன்னத்தில் தாகத்தோடு காத்திரு. நான் உனக்கு என் ஆவியை சம்பூரணமாய் கொடுப்பேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம் ஆவியை நீர் என்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளும். எனக்குள்ளிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓட என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.